எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய கடவுளின் நாக்கு என்ற நூல் குறித்து பேசுவதற்கு கோயம்புத்தூர் குமரன் எண்டர்பிரைசஸ் நிர்வாக இயக்குனர் மற்றும் நித்யா குருகுலத்தினுடைய உளவியல் ஆலோசகர் திருமதி தேன்மொழி அம்மா அவர்களை கடவுளின் நாக்கு நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
வணக்கம். அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டம் நடத்தி வரும், அதை உன்னதமாகவும் எஸ்ரா எழுத்தாளருக்குரிய ஒரு நன்றி கடனாகவும் செய்து வரும் எங்கள் வினோத் சாருக்கு முதலில் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இத்தனை நாளாக சிறம்பட நடத்த காரணமாக இருந்த அத்தனை நூல் வாசிப்பாளர்கள் அனைவருக்கும் என் நன்றியை கூறி என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். நான் எடுத்துக்கொண்ட கடவுளின் நாக்கின் என்ற இந்த புத்தகம் நமது எழுத்தாளர் ஹிந்து நாளிதழில் ஒரு தொடர்கதையாக எழுதியுள்ளார். அடுத்ததாக இந்த நூல் 5வது பதிப்பகமாக நம்மளிடையே உலாவிக் கொண்டிருக்கின்றது. அப்படி என்றால் இந்த நூலினுடைய மகத்துவம் நான் சொல்ல வேண்டியதில்லை. அது எவ்வளவு சிறப்பான நூல், எவ்வளவு மக்களை போய் அடைந்திருக்கிறது என்பதற்கு வேற ஒரு உதாரணம் தேவையில்லை. நமது எழுத்தாளர் அவர் முதலில் நாகரிகம் தோன்றிய காலத்தில் இருந்து எப்பொழுது எப்படி இந்த கதைகள், நம் சிறுகதைகள் குறுங்கதைகள் எப்படி நமக்குள் வந்திருக்கும் என்றால், அது கடவுளின் நாக்கு வழியாக தான் முதல் முதலில் தென்பட்டது என்பதை அவர் ஆணித்தரமாக சொல்கின்றார். முதல் எடுத்ததுமே கதைகளின் தாயகம் என்பதுதான் அவருடைய சிறுகதையின் முதல் சிறுகதையின் பெயர். இந்த புத்தகத்தில் அவர் 77 சிறுகதைகளை சொல்லியிருக்கின்றார். ஆனா அந்த கதைகளுக்கெல்லாம் தாயகம் நம் தமிழ், நம் நாடே என்று முதல் அவர் கூறுகிறார். அது சொல்லும் பொழுது நம் நாட்டில் எத்தனை கடற்கரையில் எத்தனை மணல்களுடைய கல் எத்தனை இருக்கின்றோ அதற்கு மேலாக நம் நாட்டில் கதைகள் இருப்பதாக அவர் வர்ணித்துக் கொள்கிறார். எதற்காக இந்த சிறுகதைகள் உருவானது, கதைகள் எதற்காக உருவானது என்றால், மனிதனுக்கு உலகை புரிந்து கொள்ளவும் அதை மனதில் நிறுத்திக் கொள்வதற்காகவே கதைகள் உருவாகின என்று அவர் கூறுகின்றார். அப்படி சொல்லும் பொழுது இந்த கதை வெறும் கதைகளை மட்டும் அவர் சொல்லாமல் அந்த கதையில் உள்ள நீதி, அந்த நீதியில் ஒரு கற்பனை, ஒரு நாட்டினுடைய வளங்கள், அந்த நாட்டினுடைய மக்கள் எப்படி வாழ்க்கை முறை இருந்தார்கள், அதை எப்படி கொண்டு சென்றார்கள் என்று வெறும் சிறுகதைகளை மட்டும் நம்மளுடைய எழுத்தாளர் சொல்லவில்லை. அதை பற்றி விரிவாக ஒரு நாட்டினுடைய இயல்பை ஒவ்வொரு நாட்டில் எந்தெந்த கதைகள் இருக்கு என்று அழகாக சேகரித்து அதை நமக்காக இந்த ஒரே ஒரு சின்ன நாவலில் நமக்கு கொடுத்துள்ளார். ஸோ அதனால இந்த புக் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆனா இதுல நிறைய கதைகள் இருந்தது. அந்த கதைகளில் எனக்கு பிடித்த சில கதைகளை மட்டும் உங்களோட பகிர்ந்து கொள்ள வந்திருக்கின்றேன்.
அதுல இந்த கதைகளின் தாயகம்ங்கிற அந்த முதல் கதையிலே அவர் சொல்வாரு, பெண்களுக்கு தான் அதிக கதைகளை வைத்துக் கொள்ளும் சக்தி இருந்துச்சு, அவங்களுக்கு தான் நிறைய உருவாகுச்சு அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. அப்படி உருவாகின ஒரு பெண் வந்து அந்த கதைகளை வெளிப்படுத்த முடியாமல் அவள் அவளுக்குள்ளேயே வைத்திருந்தாள் அப்படி என்று சொல்லிவிட்டு, ஒரு நாள் அவள் தூங்கும் பொழுது அது ஒரு குடையாகவும் ஒரு செருப்பாகவும் அவளிடமிருந்து வெளி வந்து வெளி வாசலில் வந்து விட்டது, அதாவது வெளி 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 உலகத்துக்கு வந்து விட்டது என்று கற்பனையில் கூறியிருப்பார். ஆனால் அவளுடைய கணவனோ அதற்கு சந்தேகப்பட்டு யாரோ உள்ளே வந்திருக்கா என்று அந்த மனைவி கூட சண்டை போட்டுவிட்டு அவர் வந்து கோயிலில் வந்து படுத்து கொள்வார். அப்படி கோயிலில் படுத்திருக்கும் போது தீபம் அணைந்த பிறகு இருக்கும் சுடர்கள், தீபம் அணைந்த பிறகு சுடர் இருக்காது, ஆனா அந்த சுடர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு இடத்தில் பேசுமா அப்படின்னு ஒரு அவருடைய கற்பனை வளத்தை அதிகப்படுத்தி அப்படி கற்பனையில் பேசும் அந்த சுடர்கள் வந்து அந்த கணவருக்கு விளக்கி சொல்லுமா. இப்படி ஒரு பெண் இருந்தா அவளுக்கு நிறைய கதை வச்சிருந்தா அந்த கதையை வெளியே சொல்ல முடியாம ஆதங்கத்துல இருந்தா இன்னைக்கு இந்த கதைகள் எல்லாம் தப்பித்து வெளியே வந்து விட்டன. ஆனால் பாவம் அந்த பெண் அவர் கணவருக்கும் அவளுக்கும் ஒரு ஒற்றுமை இல்லாமல் போய்விட்டது என்று சுடர்கள் சேர்ந்து பேசும்படி ஒரு நம்ம நினைத்து பார்க்காத ஒரு கற்பனை திறன். அதாவது நம்ம தீபத்தை அணைச்சு நம்ம அதை நம்ம நினைக்கவே மாட்டோம், ஆனா அந்த சுடர்களும் ஒரு நாள் கூட்டம் போட்டு பேசுங்கிறாப்புல இந்த கதையை ரொம்ப அழகா கொண்டு போயிருப்பாரு. இது ஒரு கதை. அடுத்ததாக அன்பின் அடையாளம்னு ஒரு கதையை சொல்வாரு. அந்த கதையில ஒரு சின்ன கதை தான், அது நம்ம எல்லாரும் தெரிஞ்சதை. ஒரு எலி வந்து ஒரு பொந்துக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்பொழுது ஒரு பாம்பு வந்து எனக்கு வெளியே ரொம்ப மழையா இருக்கு, எனக்கு தஞ்சம் கொடு அப்படின்னு உள்ள போறாப்லையும், உள்ள போனா பாம்பு சும்மா இருக்குமா? அந்த இருக்க அந்த எலி குஞ்சுகளை எல்லாம் சாப்பிட்டுரும். சாப்பிட்டுட்டு அந்த தாய் வரும்போது உன் குஞ்சுகள்லாம் வெளியே ஓடி போயிருச்சு அப்படின்னு ஒரு பொய் சொல்லிட்டு உள்ளே உட்காந்துருக்கும். உள்ள உட்காந்தா சும்மா இருக்காது, இந்த பெரிய தாய் எலியும் சாப்பிடலான்னு ஒரு ஐடியா பண்ணும். அப்படி ஐடியா பண்ணும்போது என்ன செய்யும், எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு வந்து ரொம்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். உடனே இந்த தாய் எலி, அன்பின் உருவான அந்த தாய் எலி உடனே அதுக்கு ஒத்தனம் கொடுக்கறக்காக பக்கத்துல போகும். அது வந்து நாக்கை வச்சு அது எலியை டேஸ்ட் பார்க்கும். உடனே நம் தாய் எலிக்கு புரிஞ்சுவிடும், இது வந்து தப்பு பண்ணதான் நினைக்குது அப்படின்னு புரிஞ்சுட்டு என்ன சொல்லும், இரு இரு உனக்காக ஒரு வெளியே ஒரு நல்ல மருந்து இருக்கு, நான் போய் அந்த மருந்து எடுத்துட்டு அந்த ஒரு குச்சிகளை நான் எடுத்து வரேன், எடுத்துட்டு வந்து உனக்கு போட்டா சரியா இருக்கும்னு வெளியே ஓடியாந்துரும். வெளியே வந்து பல குச்சிகளை நான் இந்த குச்சிகளை எடுத்து அந்த பொந்து முன்னால வச்சு பொந்தை எரிச்சு எலியை சாகடிச்சிருங்கிறதா அந்த கதை. ஆனா அந்த கதைய ஒரு சாதாரண கதையில இருந்து நம்ம எழுத்தாளர் நம்மளை எங்க கொண்டு போவார்னா, நம்ம வைக்கம் முகமது பஷீருடைய கதையோட இணைப்பாரு. உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சு நிறைய பேர் கேட்டிருப்போம். அந்த வைக்கம் பஷீர், நம்ம முகமது பஷீர் ஒரு நாள் ஒரு உணவகத்துக்கு சென்றிருந்தாரு. அவர் ஜிப்பாவில வச்சிருந்த பர்ஸு காணாம போயிருந்திருக்கும். உடனே அவர் அந்த உணவு நிறுவனத்தை நிர்வாகிட்ட சொல்லுவாரு, என் பர்ஸை காணும்பான்னு சொல்லும் போது அந்த நிர்வாகி அதை ஒத்துக்கொள்ளாம அவன் என்ன செய்வான், நீ சும்மா ஏமாத்துற, உன் சட்டையெல்லாம் கலட்டு அப்படின்னு சொல்லுவாரு. அவருடைய ஜிப்பாவை கலட்டிடுவாரு, உன் பேண்டையும் கலட்டு அப்படின்னு சொல்லும் போது அந்த அவரிடம் இருந்து பணத்தை திருடிய அந்த திருடனே வந்து அந்த நிர்வாகிட்ட உனக்கு பணம் தானே வேணும், இந்தா பணத்தை புடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி வைக்கம் பஷீரை காப்பாற்றியதாக அந்த கதை இருக்கும். அந்த கதையும் இந்த இந்த அதாவது நம்மளுடைய நம்பிக்கை துரோகம் பண்ற அன்பின் அடையாளம் கதையில அவர் உள்ள கொண்டு வந்து சொல்லியிருப்பாரு. சொல்லிட்டு அந்த திருடன் வந்து மனிதாபமானமாக இதுல எது உன் பர்ஸ் நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி முகமது பஷீர்கிட்ட கேட்டதாக அழகாக விவரிச்சிருப்பாரு. இந்த கதையை ரெண்டையும் இணைத்து நம்ம எழுத்தாளர் நமக்கு நம்மளுடைய புத்திக்கு ஏற்றாப்புல அழகா சொல்லியிருப்பாரு. அடுத்த ஒரு கதை வந்து எனக்கு பிடிச்ச கதை வந்து சிலந்தி பெண்ணு ஒரு கதை சொல்லியிருப்பாரு. ஆனா இது வந்து ஆப்பிரிக்கா கண்டத்துல நடந்தாப்லையும் அங்கிருந்து உருவாகின கதைன்னு எழுத்தாளர் அழகா நம்ம கொண்டு வந்திருப்பாரு. அந்த அந்த சிலந்தியின் பேரு அனன்சின்னு ஒரு பேரும் அந்த சிலந்திக்கு பேரு கொடுத்திருப்பாங்க. அதான் ரொம்ப வியப்பாக இருந்துச்சு எனக்கு. அந்த குட்டி கதையில அவர் அந்த கதையில என்ன வரும்னா, அந்த சிலந்தி வந்து கெட்டிட்டு இருக்கும் போது ஒரு பாம்பு திங்க வந்துச்சு. அப்போ ஒரு அந்த அந்த வந்த வழிப்போக்கன் அந்த பாம்பை வந்து கொன்னுட்டு இந்த சிலந்தியை காப்பாற்றியதாகவும், அந்த சிலந்தி அதுக்கு நன்றி உணர்ச்சிக்காக ஒரு பெண் வேடத்துல வந்து நம்ம இந்த காப்பாற்றிய அந்த மனிதன்ட்ட வந்து எனக்கு வேலை வாய்ப்பு கொடு, உனக்கு வேலை செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அவர் உனக்கு என்ன வேலை செய்ய தெரியும் அப்படின்னு அவர் கேட்கிறாப்லையும், அவன் ஒன்று சொன்ன அழகா நெசவு நெய்வேன், என்னால நெசவு நெய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே அப்ப பண்ணி கொடு அப்படின்னா, ஆனா நான் நெசவு நெய்யும் போது நீ பார்க்க கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷனோட அவங்க அங்க வேலைக்கு சேர்றாப்லையும், அந்த நெசவு வேலை செஞ்சு அவர் மிக உயர்ந்த ஒரு நல்ல துணிமணிகளை அவளால செய்ய முடிஞ்சு அதை வந்து அந்த வீட்டு உரிமையாளர் அதை கொண்டு போய் விற்பனை செய்து நல்ல மிகப்பெரிய பணக்காரர் ஆகி விடுவதாகவும் அந்த கதை போய்கிட்டு இருக்கும். அந்த கதையில அப்புறம் ஒரு நாள் என்ன ஆகும், அந்த வீட்டுல உரிமையாளர் பஞ்சுன்னு பக்கத்து ஊர்ல போய் நிறைய பஞ்சு வாங்கிட்டு வரும்போது அந்த பஞ்சுக்குள்ள ஒரு பாம்பு இருந்து அந்த பாம்பு வந்து இவ நெசவு நெய்யும் போது இந்த பெண் வந்து சிலந்தியா மாறிடுவா. சிலந்தியாகி நெசவு நெய்யும் போது அந்த பாம்பு வந்து இவளை கடிக்க வந்ததாகவும் அவ தப்பிச்சு ஓடி போய் எனக்கு காப்பாத்து அப்படின்னு சொல்லும் போது சூரியனே வந்து அவரை வந்து மேலுலகத்துக்கு கூட்டு போறா வரும். அப்படி மேலுலகத்துக்கு கூட்டு போயிட்டு அந்நேரம் அவ வாய்க்குள்ள இருந்த பஞ்சு தான் துப்புனதுதான் நம்ம இன்றைய மேகங்கள் அப்படின்னு கதையை வந்து நம்ம நிலா கதையை நம்ம தாய்மார்கள் நிலா கதை சொல்லும் போது பாட்டி வடை சுத்துறாங்கிறாப்புல ஆப்பிரிக்கால இருக்கிற ஒரு இயற்கையை சார்ந்த ஒரு கதைங்கிறப்ப எனக்கு இது ரொம்ப பிடிச்சிச்சு. சோ அவ துப்புனதான் அந்த அழகா இருக்கிற வெண் மேகங்கள், பஞ்சையும் அந்த மேகங்களையும் ஒற்றுமைப்படுத்தி அழகாக அந்த ஆப்பிரிக்கால பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற போது ஆப்பிரிக்கால அந்த அந்த கதையிலே நம்ம எழுத்தாளர் என்ன சொல்லியிருப்பாரு, ஓக்ககுரான்னு ஒரு ஜப்பானிய விமர்சகர் சொல்லியிருப்பாரு. என்னன்னா அவங்க வந்து கலைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. அத நம்ம போதி தர்மருடைய ஒரு படம் இருந்ததாகவும், அந்த படம் இருந்த அந்த அரண்மனை தீப்பிடிச்சதாகவும், அந்த தீப்பிடிச்சு அந்த படம் அந்த படம் அழிஞ்சிடக்கூடாதுன்னு அங்க இருந்த ஒரு சிறந்த ஒரு வீரன் வந்து அதை வாயில முழுங்கி அவன் எரிஞ்சு அந்த படத்தை வயிற்றுக்குள்ள இருக்க படத்தை காப்பாற்றினான் அப்படிங்கிறாப்லயே நம்ம எழுத்தாளர் வந்து இதை ரெண்டையும் கோர்வைப்படுத்தி நமக்கு ஒரு புது அனுமானத்தை, ஒரு புது ஒரு உலகத்தை நமக்கு காட்டுவார். அப்படியே அவர் அடுத்து காட்டுற கதை வந்து அரபு நாட்டுல நடத்த கதையா இருக்கும். இப்ப அந்த நம்ம அந்த அது பேர் சந்தையின் தந்திரம். அந்த சந்தையின் தந்திரம் அரபு நாட்டுலதான் தொடங்குச்சுங்கிறாப்புல நம்ம எழுத்தாளர் சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு மகன் ஒரு ஒரு இடத்துல மாம்பழம் விற்பான், இன்னொரு ஒரு வயதானவர் ஒருத்தர் மாம்பழம் விற்பாரு. விற்கும் போது வயதானவர் சொல்லுவாரு, ஒரு தினாருக்கு 6 மாம்பழம்னு சொல்லுவாரு. அதே பக்கத்துல கொஞ்சம் தள்ளி ஒரு இளைஞன் விற்பேன், அவன் ஒரு தினாருக்கு 6 மாம்பழம்னு சொல்லுவேன். எல்லா மக்கள் எல்லாரும் அங்கதான் போய் வாங்குவாங்க. 6 தினார் ஒரு கிராமுக்கு 6 மாம்பழம்ட்டு மக்கள் எல்லாம் அங்கதான் போயிட்டாங்க அப்படின்னு. ஆனா இயற்கையில பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் அப்பாவும் மகனும். ஆனா ஒரு சந்தையில ஒரு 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 காம்படிஷனை கொண்டு வந்து அதை அழகா வித்தாங்கிறாப்புல இது அரபு நாட்டுல நடந்ததையும் சொல்லிட்டு அதை நம்ம எழுத்தாளர் அடுத்து சொல்லுவாங்க, இப்படி இப்படி ஏமாந்துர போகிற இப்படி நம்ம மக்கள் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி தந்திரங்கள் நடக்கதான் செய்யும். இப்ப முட்டைய கூட பிளாஸ்டிக் முட்டை வந்துருச்சு. ஸோ நம்ம தான் நம்மளால நம்ம கன்சியூமர் நம்ம தான் நம்ம திறம்பட நம்ம வாங்கணும் அப்படிங்கிறாப்புல இந்த சந்தையின் தந்திரம். அதாவது இப்ப நீங்க வெறும் கதைகள்ல வந்து வெறும் நம்மளுடைய வாழ்க்கையுடைய எப்படி மேம்பட்டு கொண்டு போறதுக்கும் அழகா எழுத்தாளர் நிறைய கதைகளை சொல்லி நம்மள தரத்தை கூட்டணும் அப்படின்னு சொல்றதுல, அதே போல குடித்த கழுதைன்னு ஒரு கதையை சொல்லுவார். அந்த கதையில எப்படி இருக்கும்னா, டாஸ்மாக் கடையில முன்ன நிக்கிற கூட்ட மக்கள் வந்து ஒரு நாள் கூட ரேஷன் கடையில நிற்கவில்லைன்னு முதலே கதையுடைய தொடக்கத்திலேயே அழகா சொல்லுவாரு. அது எனக்கு ரொம்ப மனதுல ரொம்ப தொட்டாப்புல இருந்துச்சு. ஆமா இல்ல, எத்தனை மக்கள் வந்து அதுக்கு நிக்கிறாங்க, ஒரு நாள் கூட ரேஷன் கடைகளை வந்து நின்று வாங்கினது இல்லையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை நம்ம எழுத்தாளர் ரொம்ப அழகா கொண்டு வந்ததுல இருந்து, ஆனா அதுல இருந்து ஒரு கதையும் கொண்டு வருவாரு.
நம்ம நாட்டுல மட்டும் இல்ல, நிறைய பேர் குடியால அழிஞ்சிருக்காங்கன்ட்டு ஒரு ஒரு உண்மை சம்பவத்தை சொல்றாரு. நம்ம நிலாவுல ரெண்டாவதா இறங்கி ஆல்ட்ரின்கிறவரும் குடிபோதையில தான் ரொம்ப கஷ்டப்பட்டு இறந்தாரு. நம்ம வின்ஸ்டன் சர்ச்சிலும் குடிபோதையில இருந்தாரு அப்படிங்கிறதையும் நமக்கு ஒரு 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 தெளிவுபடுறதுக்காக ஒரு இதெல்லாம் இருந்துச்சு, இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறாப்புல நமக்கு எழுத்தாளர் சொல்லியிருக்காரு. இந்த கதை வந்து உக்ரைன்ல நடந்தாப்புல, அதாவது உக்ரைன் கதைகள் கொண்டு வந்துறாரு இன்னொரு நாடு. அங்க என்னன்னா ஒரு கழுதை இருந்துச்சு, கழுதையும் வான்கோழியும் ஃப்ரெண்டா இருந்தாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ஒரு நாள் கழுதை ரொம்ப புலம்பிக்கிட்டே இருக்குமா, எனக்கு பாரு எப்ப பாரு பொதி சுமக்கிற வேலையாவே இருக்கு, பொதி சுமக்கிற வேலையாவே இருக்கு, நான் ரொம்ப சங்கடப்படுறேன் அப்படின்னும். அந்த கழுதையுடைய ஃப்ரெண்ட் என்ன சொல்லுமா, இன்னைக்கு எங்க முதலாளி வீட்டுல ஒரு பார்ட்டி நடக்குது, நீ வா உன்னை கூட்டு போறேன்னு சொல்லி கூட்டு போறதாவும், கூட்டு போய் அங்க பார்த்தா நம்ம கழுதை அதோடைய புத்தியை காட்டுறாப்புல அங்க போய் நிறைய அங்க இருக்கிற மதுபானத்தை நிறைய குடிச்சு எல்லாரோடையும் வம்பு, எல்லாரையும் அதோடைய குணாதிசயமான எத்துறதை எல்லாரையும் எத்தி இது பண்ணதும் வான்கோழிக்கும் வேலை போயிடுறாப்புல கதை சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை யாரோட கூடா நட்பு இருக்கக்கூடாதுங்கிறத அழகா நம்மளுடைய எழுத்தாளர் அதை கொண்டு வந்திருப்பாரு. அடுத்ததாக இதெல்லாம் இணைய வாசல்ங்கிற உக்ரைன் நாட்டு கதைகள்ல இருந்து நான் எடுத்தேங்கிறதையும் நம்ம எழுத்தாளர் அதையும் நமக்கு விளக்குவாரு. இந்த விளக்குறது எந்த மற்ற எழுத்தாளருக்கு இல்லாத ஒரு பண்பு நம்மளுடைய எழுத்தாளருக்கு உண்டு. அதாவது நான் இதை எங்க இருந்து எடுத்தேன், எதுல இருந்து சேகரித்தேங்கிறத தெளிவுபட நமக்கும் உறுத்தி நம்மள இன்னும் அந்த கதைகளை படிங்க அப்படிங்கிறத ஒரு நமக்கு ஒரு ஒரு நல்ல ஆசிரியரா இருந்து நமக்கு வழிகாட்டுறது நம்ம எழுத்தாளர் மட்டும்தான். கடைசியா ஒரு கதை, நான் நிறைய 77 கதைகளும் சொல்ல முடியல, கடைசியா எனக்கு பிடிச்ச ஒரு கதை என்னன்னா உனக்குள் இருக்கும் புத்தன். அதாவது வெறும் சிறுகதைகளை மட்டும் சொல்லிட்டு வராம நமக்குள்ள இருக்க திறமையை அவர் கொண்டு வர்றாரு. உனக்குள் இருக்கும் புத்தன்கிற கதையில மாற்றம் ஒன்றை நம்ம அக்செப்ட் பண்ண, நம்ம ஒத்துக்கொள்ளனா நம்ம முன்னேறவே முடியாது அப்படிங்கிற கதைய ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. அப்படி மாற்றம்ங்கிற கதையில அவர் கொண்டு வர்றது ஒரு ரெண்டு பெரிய பாறைகள் இருந்துச்சு. நம்ம இந்த கதையை எப்பயுமே கேட்டிருப்போம். பெரிய பாறைகள் இருந்துச்சு. அந்த பாறைகள்ல ஒரு பாறை வந்து நான் மாறவே மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன்னு சொன்னதாகவும், இன்னொரு பாறை நான் மாற்றத்துக்கு ஒத்துக்கிட்டு அது போய் அது அழகு புத்தரா மாறி அழகா எல்லாரும் அத புத்தருக்கு வணங்கி எல்லாரும் மரியாதை செஞ்சதாகவும், இந்த மாறவே மாட்டேன்ற அந்த கல்லு வந்து அப்படியே இருந்து அது சிதைஞ்சு அது ரோட்டுக்கு போடுற கல்லா மாறி அது எல்லாரும் மிதிபடுற கல்லா வச்சு இன்னொரு கல்லு வணங்குற கல்லா ஆனதுன்னு இது எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்ச கதை. ஆனா அந்த தெரிஞ்ச கதையை வச்சு அவர் இந்த மாற்றத்துக்கு நம்ம என்னைக்கு நம்ம உட்படுறோமோ அப்பொழுதுதான் நமக்கு ஒரு நல்ல இது வருங்கிற அந்த ஒரு கருத்தை நம்ம எழுத்தாளர் அழகா கொண்டு போயிருப்பாரு. அதுலயும் உள்ள ஒண்ணு ரொம்ப எதை கைவிடுவது அப்படிங்கிறதுல ஒரு தலைப்புல ஒரு கொடுப்பாரு. 100 வருஷத்துக்கு முன்னால காதல் திருமணங்கிறது ரொம்ப நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாத இருந்துச்சு, இன்றைக்கு சர்வசாதாரணமா ஆயிடுச்சு. அது போல நம்மளுடைய வாழ்க்கையில சில இது நம்ம சிலதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம எழுத்தாளர் ரொம்ப அழகா கொண்டு போய் எனக்கு ரொம்ப இந்த புக்கை ரொம்ப மனதார நான் இந்த ரொம்ப விரும்பி இந்த புஸ்தகத்தை படிச்சு இந்த புஸ்தகத்தை பற்றி பேசணும்னு நினைச்சு நான் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கேன். இதற்கு வாய்ப்பு கொடுத்த நம்ம வினோத் சாருக்கு நன்றியை கூறி நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் sir.
Vinod sir mike.
மன்னிக்கணும். அம்மா அவர்கள் முதலிலே சொன்னது போல அந்த கதை வந்து கதைகளினுடைய தொகுப்பு. ஏன்னா நாட்டுப்புற கதைகள், பல்வேறு நாடுகளினுடைய கதைகளுடைய உள்ளடக்கிய நூல். அம்மா அவர்கள் ரொம்ப அழகாக தேர்ந்தெடுத்து, ஏன்னா உளவியலாளராக இருக்கின்ற காரணத்தினால் உளவியல் சார்ந்த அந்த கதைகளை எல்லாம் தொட்டு காட்டி பேசினார்கள். ஏன்னா பெண்கள் வந்து கதை சொல்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். கதை சொல்ல முடியாத ஒரு மனநிலை என்பது எப்படிப்பட்டதாக இருக்கும். நிறைய கதைகள் கேட்டாலே சொல்லக்கூடியவர்களாக, மற்றவர்களுக்கு அந்த கதை மூலமாக ஒரு அறிவை வழங்கக்கூடியவர்களாகவும் இருப்போம். எனவே அந்த உளவியல் சார்ந்த கதைகளின் வழியாக மிக அழகாக அந்த நூல் குறித்து பேசிய தேன்மொழி அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்கம்மா.